கேட்டிற்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாயிருப்போம் என்று மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
வேதம் சொல்லுகின்றது, அவரை அறிகின்ற அறிவினாலே நமக்கு நான்கு விதமான ஆசீர்வாதங்கள். உலகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதம், தேவ பக்திக்குரிய எல்லா காரியங்களும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உலகத்தின் கேட்டுக்கு தப்பும்படியான ஒரு பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கடைசியாக அவருடைய திவ்ய சுபாவத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாய் அவரை அறிகின்ற அறிவு நம்மை மாற்றுகின்றது. இந்த திவ்ய சுபாவம் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவுக்குள் காணப்பட்ட எல்லா குணாதிசயங்களும் நமக்குள் காணும்படிக்கு காணப்படும்படிக்கு நாம் அவரை அறிந்திருந்தோமானால் நமக்குள் அது கொடுக்கப்படும். பவுல் சொல்லுகின்றார், கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை நான் தரித்திருக்கின்றேன். நான் இனிமேல் தரிப்பேன் என்று அவர் சொல்லவில்லை. கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை நான் இப்பொழுதே இந்த பூமியிலே தரித்திருக்கின்றேன். இந்த பூமியிலே நீங்கள் வாழும் பொழுதே இயேசுவின் குணாதிசயங்களை நீங்களும் நானும் தரித்துக் கொள்ள முடியும். இயேசு சொன்னார், நான் சாந்தமும் தாழ்மையும் உடையவனாய் இருக்கின்றேன், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவிடத்தில் இருந்த அன்பு, இயேசுவிடத்தில் இருந்த சாந்தம், இயேசுவிடத்தில் இருக்கின்ற தயவு, இயேசுவிடத்தில் இருக்கின்ற வல்லமை, இவைகள் எல்லாமே இந்த பூமியிலே வாழும் பொழுதே நாம் அனுபவிக்க முடியும், நாம் வாழ்ந்து காட்ட முடியும். இன்னைக்கு அநேகர் என்ன யோசிக்கின்றார்கள், செத்த பிறகு இந்த குணாதிசயங்கள் மறையும், செத்த பிறகு நாம் இயேசுவை போல மாறலாம். ஆகவே நாம் வந்து நம்முடைய கேரக்டரை மாற்றுவதற்கு பல விதங்களிலே முயற்சிப்பதில்லை. நாம் என்ன யோசிக்கின்றோம், இது என்னுடைய சுபாவம், நான் இப்படித்தான் இருப்பேன், என் சின்ன வயதுல இருந்து இப்படி பழகிவிட்டேன், எங்க அம்மா இப்படித்தான் இருந்தாங்க, எங்க அப்பா இப்படித்தான் இருந்தாங்க, எங்களுடைய தாத்தா இப்படித்தான் இருந்தாங்க, இந்த குணாதிசயம் எங்க குணத்துல இருக்கின்றது என்று சொல்லி இப்படி நினைக்கின்றபடியினால் நாம் என்ன செய்வதில்லை, அநேக சுபாவங்களை நாம் மாற்றாமல் காணப்படுகின்றோம். ஆனா வேதம் சொல்லுகின்றது, காட்டொலிவ மரத்திலிருந்து நீங்கள் வெட்டப்பட்டு நல்ல ஒலிவு மரத்தோடு கூட இணைக்கப்பட்டு விட்டீர்கள். இன்னைக்கு காட்டொலிவு மரத்தை போல இருக்க வேண்டிய நீங்களும் நானும் இயேசுவோடு இணைக்கப்பட்டது உண்மை என்று சொன்னால் இயேசுடைய வேருக்கும் சாரத்துக்கும் பங்குள்ளவர்களாய் மாற்றப்பட்டிருக்கின்றோம். இயேசுவிடத்திலே காணப்படுகின்ற சகல திவ்ய சுபாவ குணங்களும் இன்னைக்கு உங்களுக்குள் அதிகம் அதிகமாய் பெருகி காணப்பட அது சத்தியமாக இருக்கின்றது. அது நிச்சயமாகவே அது உங்களுக்குள் வேலை செய்யும், நீங்கள் அனுமதித்தால்.
ஏன்னா வேதம் சொல்லுகின்றது, நீங்கள் ஆதியாகம புஸ்தகத்தை வாசித்து பாருங்கள், என் சாயலாக நான் மனுஷனை படைப்பேன். ஆண்டவர் திட்டமிட்டு அவருடைய சாயலாக படைக்கின்றார், அவருடைய ரூபத்தின்படி படைக்கின்றார். ஆதாமை பார்க்கின்றவர் அப்படியே ஒரு குட்டி இயேசுவை பார்க்கின்றார்கள். ஆனால் பிசாசு வந்து என்ன சொல்லுகின்றான்? இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்தால் நீங்கள் அவர்களைப் போல மாறுவீர்கள். ஆனால் ஏற்கனவே அவர்களைப் போலதான் இருக்கின்றார்கள். ஆனால் பிசாசு என்ன வஞ்சிக்கின்றான்? நீங்கள் அவரை போல மாறுவீர்கள், தேவனை போல மாறுவீர்கள். இன்னைக்கு உலகத்தில் உள்ள மதம் என்ன கற்றுக் கொடுக்கின்றது? நாம் தேவனை போல மாற வேண்டும், தேவனை போல மாற வேண்டும், கடவுளை போல மாற வேண்டும், இயேசுவை போல மாற வேண்டும். ஆனால் வேதம் சொல்லுகின்றது, ஏற்கனவே நீங்கள் அவரை போலதான் இருக்கின்றீர்கள். ஆனால் பிசாசானவன் ஆதாமை ஏவாளை வஞ்சிக்கின்றான். விழுந்து போனவர் வாழ்க்கை வருகின்றது. அதன் பின்பு பாருங்கள், உலகத்தில் உள்ள எல்லாரும் என்ன எண்ணுகின்றார்கள்? தேவனை போல மாறணும், தேவனுடைய திவ்ய சுபாவங்கள் நமக்கு வேண்டும் என்று சொல்லி நாம் பிரயாசப்படுகின்றோம். இப்படி பிரயாசப்படுவதனால் ஒன்றுமே நடப்பதில்லை. என் அன்பு சகோதரனே, மதம் என்ன செய்கின்றது? கடவுளை போல மாற வேண்டும், கடவுளை போல மாற வேண்டும், இப்படி செய்தால் நீ மாற முடியும், அப்படி செய்தால் மாற முடியும். மாறவே முடியாது. நீங்கள் மாங்கொட்டையை போட்டால் அங்கு மாமரம்தான் முளைக்கும். புளியங்கொட்டையை போட்டால் அது புளிய மரம்தான் முளைக்கும். அந்த புளிய மரத்துக்கு என்ன சுபாவம் இருக்கின்றதோ, அந்த விதைக்கு என்ன சுபாவம் இருக்கின்றதோ, அந்த சுபாவம் தான் என்ன செய்யும்? அந்த மரம் முழுவதும் காணப்படும். இன்னைக்கு இயேசுவாகிய வார்த்தை என்னும் விதையினால் நீங்கள் ஜெனிப்பிக்கப்பட்டது உண்மை என்று சொன்னால், மெய்யாகவே சொல்லுகின்றேன், இயேசு தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அல்லாமல் உலகத்தை ஒருவனும் ஜெயிக்க முடியாது. ஏனென்றால் தேவனுடைய வித்து அவனுக்குள் இருக்கின்றது. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் வித்து, இந்த தேவனுடைய வார்த்தை இன்னைக்கு உங்களுக்குள் இருக்கின்றது என்று சொன்னால், அவருடைய திவ்ய சுபாவம் உங்களுக்குள் மெய்யாகவே பலன் கொண்டு அது கனி கொடுக்கக்கூடியதாக காணப்படும். நீங்கள் கொலோசியர் ஒன்று பனிரெண்டை வாசித்து பாருங்கள். ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைய தகுதி உள்ளவர்களாக்கினவரும். பரலோகத்தில் உள்ள பூரண பரிசுத்தவான்களுடைய பரிசுத்த நமக்கு பங்கை கொடுக்கின்றார். இந்த பங்கு தான் பாருங்கள், தேவனுடைய திவ்ய சுபாவத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாய் மாறும்படிக்கு அவர் என்ன செய்கின்றார்? நமக்கு கிருபை கொடுக்கின்றார். வேதம் சொல்லுகின்றது, மோசே பூமியில் உள்ள எல்லா மனிதர்களும் சாந்த குணம் உள்ளவனாக இருக்கின்றான்.
வேதம் சொல்லுகின்றது, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைய நம்மை தகுதி உள்ளவர்களாக்கினார். மோசேயிடத்திலிருந்த சாந்தத்தை நான் பங்கு போட்டுக் கொள்ள முடியும். இயேசுவிடத்திலிருந்த சாந்தத்தை நீங்கள் பங்கு போட்டுக் கொள்ள முடியும். இயேசுவிடத்தில் இருக்கின்ற பரிசுத்தத்தை நீங்கள் பங்கு போட்டுக் கொள்ள முடியும். இயேசுவிடத்தில் இருக்கின்ற ஒரு தாழ்மையை நீங்கள் பங்கு போட்டுக் கொள்ள முடியும். இயேசுவிடத்தில் இருந்து காணப்படுகின்ற வல்லமையை நீங்கள் பங்கு போட்டுக் கொள்ள முடியும். இந்த பங்கைத்தான் நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ளும்படி மெய்யாகவே வேதத்துக்கு நம்மை உட்படுத்துகின்றார். இந்த பங்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு தேவன் என்ன செய்கின்றார்? தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு நம்மை உட்படுத்துகின்றார். அன்பு சகோதரனே, நீங்கள் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகின்றது, அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கின்ற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிக்கின்றபடியினால் அவருக்கு ஒப்பாக இருப்போம். இந்த பூமியிலே அவருடைய திவ்ய சுபாவத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாக இருப்போம். கூட கூட அது உங்களுக்குள் தான் இருக்கின்றது. இப்ப பாருங்க, மெட்ரோ ட்ரெயின் எல்லாம் போடுறாங்க, வர வழி எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் சொல்லுகின்றவர்கள் சொல்லுகின்றவர்கள் மெட்ரோ ட்ரெயின் போட்ட உடனே எல்லா டிராபிக்கும் ஃப்ரீ ஆகிவிடும், எல்லா ஜனங்களும் லகுவாய் சென்று. ஆனால் இன்னைக்கு பார்த்தா என்ன நடக்குது? அப்படி தெரியவில்லை. ஏன்னா அது என்ன நடக்குது? வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. ப்ளூ பிரிண்ட்ல எல்லாம் அழகாக போடப்பட்டிருக்கின்றது, ஆனால் அது வெளிப்படவில்லை. வெளிப்படுவதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. கொஞ்ச காலம் காத்திருக்கும் பொழுது என்ன நடக்கும்? அந்த முடிக்கப்பட்ட வேலை வெளிப்படும் பொழுது அழகான நல்ல போக்குவரத்துகள் போக்குவரத்துகள் உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கும். அதை போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே அது என்ன செய்கின்றது? சுபாவங்கள் மாற்றப்பட்டு கொண்டு இருக்கின்றது. எனக்குள்ள இன்னைக்கு வெளிப்படவில்லை, எனக்குள்ள அந்த திவ்ய சுபாவம் காணப்படவில்லை என்று சொல்லி நாம் என்ன செய்கின்றோம்? அநேக வேளைகளை சோர்ந்து போகின்றோம். இப்படி சோர்ந்து போகின்றபடியினால் நமக்கு என்ன செய்கின்றது? பல விதமாய் பின்மாற்ற நினைவுகள் வருகின்றது. என்னால் இப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியாது, நான் இயேசுவை போல வாழ முடியாது, என்னால் இயேசுடைய திவ்ய சுபாவத்தை உடுத்திக் கொள்ள முடியாது, எனக்குள்ள இருக்கின்ற அந்த பழைய மனுஷன் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றான் என்று சொல்லி நாம் பல வேளைகளிலே சோர்ந்து போகின்றோம். என் அன்பு சகோதரனே, ஒரு முட்டை முட்டை கோழியாவது.
முட்டைக்குள்ளதான் கோழி இருக்கின்றது, கோழி குஞ்சு இருக்கின்றது. அந்த முட்டை எப்படி கோழியாக மாற்றப்படுகின்றது? அந்த கோழியானது அந்த முட்டையின் மீது அடை காக்க வேண்டும். அந்த முட்டையிலே அந்த கோழியினுடைய உஷ்ணம் பட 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 எந்த அளவுக்கு படுகின்றதோ அந்த அளவுக்கு குறித்த காலம் வரைக்கும் அந்த முட்டையானது காத்திருக்க வேண்டும். அந்த முட்டை காத்திருக்கும் பொழுது பாருங்கள், அந்த முட்டையிலிருந்து அழகான கோழி குஞ்சு, அந்த கோழியை போலவே இருக்கின்ற கோழி குஞ்சு அந்த முட்டையிலிருந்து வெளிவருகின்றது. அதை போல இன்றைக்கு இயேசுவின் வார்த்தை எனக்குள் வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்தை அடைகாக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி, பரிசுத்த ஆவியானவருடைய செட்டைகள் நம்முடைய இருதயத்தை மூடி பாதுகாத்து அந்த உஷ்ணத்திலேயே நம்மை வைத்திருக்கும் பொழுது பாருங்க, ஒரு காலம் வரும் பொழுது நம்முடைய சுபாவங்கள் மாற்றப்படுகின்றது. ஆனா இன்னைக்கு நீங்க சொல்லலாம், பிரதர் என் குடும்ப சூழ்நிலை சரியில்லை, எங்க மாமியார் சரியில்லை, என்னுடைய பிள்ளைகள் சரியில்லை, ஆனால என்னால என்ன செய்ய முடியல, கோவப்படாமல் இருக்க முடியல, என்னால சொல்லாமல் இருக்க முடியவில்லை. இப்படி நீங்க யோசிக்கலாம். இப்போ ஒரு கம்பி இருக்கிறது, இப்ப இந்த ஸ்டாண்ட் இருக்கின்றதை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஸ்டாண்டு முதல்ல எப்படி இருக்கும்? சாதாரண ஒரு இரும்பு ராடாக இருந்திருக்கும். இந்த ராட்ல இருந்து அந்த கம்பி அழகாக உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த ராடு அக்கினியிலே கொளுத்தப்படும். அந்த ராடு சூடா இருக்கும் பொழுது என்ன செய்வாங்க? டக்குன்னு அடிப்பான். அந்த சமட்டியை வைத்து அடித்து மீண்டும் தண்ணியை ஊற்றுவான். தண்ணி ஊற்றும் பொழுது என்ன செய்யும்? அந்த ராடு எப்படி வளைக்கப்பட வேண்டுமோ, எப்படி சிறுமையாக்கப்பட வேண்டுமோ, எப்படி சிறிதாக மாற்றப்பட வேண்டுமோ, எப்படி மறைகள் போடப்பட வேண்டுமோ, அது எல்லாம் அந்த நேரத்தில் செய்யப்படும். மீண்டும் என்ன செய்யப்படும்? அந்த ராடு சூடாக்கப்படும். அந்த ராடு சூடாக்கப்படும் பொழுது மீண்டும் சமட்டியை வைத்து அடிப்பான். அடிக்கும் பொழுது மீண்டும் தண்ணீரை ஊற்றுவார்கள். அதன் பின்பு எவ்வளவு வடிவம் மாற்றப்பட வேண்டுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வடிவங்கள் மாற்றப்படும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நிரம்புகின்றீர்கள், சந்தோஷமாக வீட்டுக்கு போறீங்க, உங்க இருதயமெல்லாம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டு இருக்கின்றது. உங்க வீட்டுல உள்ளவங்க என்ன செய்வாங்க? ஏதாவது பேசுவாங்க. இப்ப என்ன செய்யப்படுகின்றது? உங்க ராடு சமட்டினால் அடிக்கப்படுகின்றது, உங்க சுபாவங்கள் அடிக்கப்படுகின்றது. நீங்க யோசிக்க கூடாது, ஐயோ எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனை, நான் ஆலயத்தில் இருக்கும் பொழுது நல்லா போய் கொண்டிருக்கின்றது, ஆனால் வீட்டுக்கு போன உடனே, என் வேலை ஸ்தலத்துக்கு போன உடனே, என்னுடைய பிசினஸுக்கு போன உடனே, என்னுடைய அலுவலகத்துக்கு செல்லும் பொழுது என்னால தாங்க முடியவில்லை. என் அன்பு சகோதரனே, நல்ல கொதிக்கின்ற அந்த ராடு சமட்டினால் அடிக்கப்பட அடிக்கப்பட தான் அந்த ராடு எப்படி மாற்றப்பட வேண்டுமோ அப்படி மாற்றப்படும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்கின்றார். இன்றைக்கு உங்களுடைய சுபாவங்கள் மாற்றப்படுவதற்கு ஏதுவாக பல விதமான உங்கள் நீங்கள் விரும்பாத அநேக காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடந்து கொண்டே இருக்கும். என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்குது, என் குடும்பத்தில ஏன் இப்படி நடக்குது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஏன் நடக்கின்றது என்று சொன்னால் உங்கள் சுபாவங்கள் மாற்றப்படுகின்றது. இப்போ ஒரு கத்தி நல்லா தீட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் அது எதிலே தீட்டப்படும் சொல்லுங்க? நல்ல வளவளப்பா இருக்கின்ற இடத்துல தீட்டுவாங்களா? தீட்ட மாட்டாங்க. நல்லா சொரசொரப்பாக இருக்கின்ற அந்த பகுதியில தான் கத்தியை தீட்டுவாங்க. அந்த கத்தி தீட்டப்படுவது ஒரு சொரசொரப்பான பகுதி தான் கூர்மையான கத்தியை உண்டாக்குகின்றது. வேதம் சொல்லுகின்றது, உன்னை புதிதும் கூர்மையுமான எந்திரமாக்குவேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. இப்போ உங்களை நல்ல ஷார்ப்பா மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் விரும்பத்தகாத ஒரு இடத்திலே வைத்துதான் நீங்கள் தீட்டப்படுவீர்கள். அது உங்கள் குடும்பமாக இருக்கலாம், அது உங்க மாமியாராக இருக்கலாம், உங்கள் மாமனாராக இருக்கலாம், உங்கள் கணவனாக இருக்கலாம், அல்லது உங்கள் மனைவியாக இருக்கலாம். நீங்கள் தீட்டப்படுவது சுரசுரப்பான கடினம் உள்ள ஒரு பகுதியிலே தான் நீங்கள் தீட்டப்படுகின்றீர்கள். எத்தனை பேருக்கு புரியுது? புரியுதா? ஆனா நமக்கு அது அனுபவிக்கும் பொழுது கஷ்டமாக இருக்கின்றது. என் அன்பு சகோதரனே, உங்க வாழ்க்கையில நடக்கின்ற இந்த சுபாவங்களுக்கு, குணாதிசயங்களுக்கு நீங்கள் மாறுவதற்காக உங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது பாருங்க, உங்க வாழ்க்கையில மெய்யாகவே மாற்றங்கள் நடப்பதை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆனா நீங்க எரிச்சல் அடைந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் குடும்பம் இப்படிதான் இருக்குது, என் சூழ்நிலை இப்படிதான் இருக்குது, என்னால முடியாது. அன்பு சகோதரனே, இப்படி நினைக்கும் பொழுதுதான் பாருங்க, தேவன் விரும்புகின்ற அளவுக்கு நம்முடைய சுபாவங்கள் மாற்றப்பட முடியவில்லை. எனக்கு அன்பான சகோதரனே, பெர்னார்ட் பிளஸிங் அங்கோமான்னு சொல்லி ஒரு நீக்ரோ ஊழியக்கார ஒரு மனுஷன் உண்டு. ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சபையிலே ஊழியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். என்எல்ஏஜில ஊழியம் செய்கின்றார். அப்ப நான் ரட்சிக்கப்பட்ட புதிதிலே அங்கு செல்லுகின்றேன். ஆனா மனிதர் பேசும் பொழுதே பாருங்க, அவர் சொல்லுவார் அந்த விசுவாசிகள் மத்தியிலே, உன்னிடத்தில் இருபது பிசாசுகள் இருக்கின்றது, இயேசுவின் நாமத்திலே வெளியே வா என்று சொல்லுவார். அங்கு அங்கு உள்ள மனுஷன் ஆடுவான். அடுத்தவனை பார்த்து சொல்லுவார், உன்னிடத்துல ஐம்பது ஐம்பது பிசாசுகள் இருக்கிறது, கம் அவுட் என்று சொல்லுவார். அவன் ஆட ஆரம்பிப்பான். இவ்வளவு வல்லமையான ஒரு மனுஷன் எப்படி உருவாக்கப்பட்டான் என்று சொன்னால், அந்த மனுஷனுடைய சாட்சியை நீங்கள் கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். அந்த மனுஷன், அவனுடைய தாய் ஒரு விபச்சாரி, வேசித்தனத்தினால் பிறக்கப்பட்ட ஒரு மனுஷன். அந்த தாய் என்ன செய்து விட்டாள்? அவரை அப்படியே போட்டு விட்டு சென்று விட்டாள். யாரோ எடுத்து ஒரு வீட்டிலே வேலைக்காக இவனை அனுப்புகின்றார்கள். வீட்டிலே உள்ள பிள்ளைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க அவங்க சொல்லிக் கொடுக்கும் பொழுது இவர் ஜன்னல் வழியாக உற்று பார்த்து அந்த பாடங்களை அவர் கற்றுக்கொள்வாராம். நண்பு சகோதரனே, அவருடைய வாழ்க்கை கடினமாய் காணப்பட்டது. அவருடைய வாழ்க்கை உங்களை போல கூட இல்லை, என்னை போல கூட இல்லை. ஒரு வேசித்தனத்திலே பிறப்பிக்கப்பட்ட ஒரு மனுஷன், அனாதையாய் விடப்பட்ட ஒரு மனுஷன், அடிமையை போல ஒரு வீட்டிலே தங்க வைக்கப்பட்ட ஒரு மனுஷன், வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்த ஒரு மனுஷன், ஐயோ ஏன் என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி அவன் புலம்பாமல் தனக்கு கொடுக்கப்பட்ட, தனக்கு கிடைத்த அந்த வாய்ப்புகளை அவன் பயன்படுத்தி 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 அந்த அந்த பாடங்களை கற்றுக்கொண்டு, அந்த எழுத்துக்களை கற்றுக்கொண்டு, தனக்கு கிடைத்த அந்த பைபிளை அவர் படிக்க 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 தேவன் அவரோடு பேச ஆரம்பித்தார். பரிசுத்தாவின் வல்லமையை பெறுகின்றார். என் அன்பு சகோதரனே, இன்றைக்கும் வல்லமை உள்ள ஒரு தீர்க்கதரிசியாக இந்த உலகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். கூர்மையான பட்டயமாய் வலம் வந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் அந்த பட்டயம் எப்படி தீட்டப்பட்டது? சொரசொரப்பான ஒரு வாழ்க்கையிலே தீட்டப்பட்டது. அடிமைத்தன வாழ்க்கையிலே தீட்டப்படுகின்றது. அவமானத்தின் வாழ்க்கையிலே தீட்டப்படுகின்றது. தனிமையின் வாழ்க்கையிலே தீட்டப்படுகின்றது. நிர்கதியாய் நிற்கின்ற ஒரு வாழ்க்கையிலே தீட்டப்படுகின்றது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வோடு கூட நாம் வாழ ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற எல்லா சவால்களையும் மேற்கொண்டு ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயிக்கும் பொழுது உங்களுடைய கேரக்டர் எல்லாம் மாற்றப்படும். நீங்க எதை எதெல்லாம் விடணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாம் தானாய் கலன்று போய்விடும். என் அன்பு சகோதரனே, இன்னைக்கு நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, எனக்கு இந்த சுபாவங்கள் மாற முடியல, எனக்கு இந்த காரியங்கள் மாற்றப்பட முடியல, ஆண்டவர் உங்களை ஒரு இடத்துல வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு வீட்டுல வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு குடும்பத்துல வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தை நீங்கள் விளங்கி கொண்டு உங்களை ஒப்பு கொடுத்தால், மெய்யாகவே சொல்லுகின்றேன், உங்களுடைய சுபாவங்கள் மாற்றப்படும், உங்களுடைய நடை உடை பாவனைகள் மாற்றப்படும்.
நான் இப்படித்தான் இருப்பேன், என் சூழ்நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் அது மாறாது. உங்களை சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருந்தால் யோசேப்பை போல சிறைச்சாலைக்குள்ளே இருங்கள். ஆனால் கர்த்தர் யோசேப்போடு கூட இருக்கின்றார். அவனுடைய சுபாவங்கள் எல்லாம் மாற்றப்படுது. போத்திபார் வீட்டுல போய் இருக்க சொன்னால் அங்கு இருங்கள், அங்கும் அவனுடைய சுபாவங்கள் மாற்றப்படுகின்றது. அவமானத்தின் மத்தியிலே செய்யாத தவறுக்காக தண்டிக்கப்பட்டால் அங்கும் அமைதியாக இருக்கின்றான். அவனுடைய சுபாவங்கள் மாற்றப்படுகின்றது. மற்றவர்களை மன்னிக்க எப்படி கற்றுக்கொள்ளப்படுகின்றான். இதையெல்லாம் அவன் போதித்து போதித்து நடத்தப்படுகின்றான். உபத்திரவத்தின் குகையிலே அவன் புடமிடப்பட்டான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் உபத்திரவத்தின் குகையிலே சென்று கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய திட்டம் இல்லாமல், ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் அந்த பாதையில நீங்கள் நடந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே இந்த இடத்துல நீங்க என்ன வச்சிருக்கீங்க, என் குடும்பத்துல இப்படி வச்சிருக்கீங்க, நான் என்ன செய்ய வேண்டும், எனக்குள் எப்படிப்பட்ட மாற்றத்தை நீங்கள் உருவாக்க திட்டமிட்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி நீங்கள் உங்களை மாற்றுவதற்கு நீங்கள் விட்டு கொடுத்தால் போதும். அன்பு சகோதரனே, உங்கள் வாழ்க்கை மெய்யாகவே மாற்றப்பட்டு நீங்கள் அவருடைய திவ்ய சுபாவத்துக்கு நாம் என்ன செய்கின்றோம், பங்குள்ளவர்களாய் உங்களை எப்படி வணைய வேண்டுமோ அப்படி அவர் வணைகின்றார். இன்னைக்கு நமக்கு அது தெரியாதபடியினால் தான் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வசனத்தை வாசியுங்கள். யாக்கோபு ஒன்று இருபத்தி நான்கு. சாயல் இன்னதென்பதை மறந்து விடுகின்றான். இன்னைக்கு நம்முடைய சாயலை நாம் மறந்து